மதுராந்தகத்தில் தொடர்வண்டியை மறிக்க ஓடிய விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் நிர்வாகியால் பரபரப்பு ஏற்பட்டது. நாடாளுமன்றத்தில் அமித்ஷா டாக்டர் அம்பேத்கரை அவமரியாதையாக பேசியதாக விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக ரயில் மறியலில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரை பற்றி அவமரியாதையாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த இரண்டு நாட்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழகத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்ட மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருப்பதியில் இருந்து விழுப்புரம் வழியாக புதுச்சேரி செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலை மறித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் பற்றி நாடாளுமன்றத்தில் அவமரியாதையாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வேண்டும் என்றும் பாரதிய ஜனதாவை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அரை மணி நேரத்திற்கு மேலாக ரயில் மறியலில் ஈடுபட்டனர். அங்கு வந்த மதுராந்தகம் டிஎஸ்பி மற்றும் காவலர்கள் ரயில் மறியலில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினர். பிறகு பாண்டிச்சேரிக்கு செல்லும் ரயில் மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டது.